இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒவ்வொரு சீரியல்ல ஏதாவது ஒரு ட்விஸ்ட்டை நோக்கி தான் கதைக்களம் நகர்ந்துகிட்டு இருக்கும். அப்படி சிறகடிக்க ஆசை சீரியல்ல ரோகிணி மறைச்சு மறைச்சு வச்சிருக்க உண்மைகள் எப்போ வெளியாகும் அப்படின்றது தான் ரசிகர்களோட பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. இப்போ கதையில ரோகிணி மாமா சிக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் கதைக்களம் போயிட்டு இருக்கு. அவரு முத்து கிட்ட மாட்டுவாரா இல்ல வழக்கம் போல தப்பிப்பாரா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த தொடர்ல விஜயா அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிச்சு மக்களோட அதிக கோபத்தையும் திட்டையும் சம்பாதிச்சிருக்கிற நடிகை அனிலா ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல முத்துவுக்கு சின்ன வயசுல என்ன ஆச்சு, ஏன் நீங்க கோவமா இருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அனிலா, சுத்தமா எனக்கும் தெரியாது, உங்களுக்கு எப்போ தெரிய வருமோ அப்போதான் எனக்கும் தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.